ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இலங்கையில் போர் மற்றும் ராவணனை ராமர் வென்ற பிறகு சீதா மாதா அனுமனின் அசைக்க முடியாத பக்தி, தைரியம் மற்றும் தன்னலமற்ற சேவைக்காக தனது நன்றியை காட்ட விரும்பிய ஒரு தருணம் இருந்தது. சீதா மாதா எப்போதும் கருணையும் அன்பும் கொண்டவள். அனுமனுக்கு ஒரு பெரிய விருந்து தயார் செய்தாள். அவள் அவனுக்கு எண்ணற்ற சுவையான உணவுகளை, பழங்களை, இனிப்புகள் மற்றும் மிகுந்த அன்புடன் செய்யப்பட்ட உணவுகளை வழங்கினாள். ராமரின் அர்ப்பணிப்புள்ள ஊழியனாக இருந்த அனுமன் அதை பணிவுடன் ஏற்றுக்கொண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் விருந்தை சாப்பிட்டான். சமையலறையில் தயாரிக்கப்பட்ட முழு உணவையும் அவர் சாப்பிட்டார். சீதா மாதா அனுமனின் பசியை போக்க விரைவாக அதிக சுவையான உணவுகளை செய்தார். அனுமன் அதையும் சாப்பிட்டு மேலும் கேட்டார். மீண்டும் சீதா மாதா இன்னும் கொஞ்சம் உணவை சமைத்து சில நொடிகளில் முடித்துவிட்டார். சமையல் அறையில் சமைக்க எதுவும் இல்லை. சீதா பதற்றமடைந்து ராமரிடம் நிலைமையை பற்றி கேட்க நினைத்தாள். அவள் முழு காட்சியையும் ராமரிடம் சொன்னாள். ராமர் சீதா ஒரு துளசியை ஒரு இலை அனுமனுக்கு கொடுக்கச் சொன்னார். அவளுடைய பிரச்சனை தீர்ந்துவிடும். பின்னர் சீதா ஒரு துளசி இலையை எடுத்து ராமர் மீதான தனது தூய பக்தியால் நிரப்பி அனுமன் முன் வைத்தார். அனுமன் துளசி இலையை பெற்ற தருணத்தில் அவரது முகம் மகிழ்ச்சியால் பிரகாசித்தது. அவர் முழுமையாக திருப்தி அடைந்தார். அவரது பசி உடனடியாக மறைந்தது. தூய பக்தியின் அடையாளமான துளசி இலை சீதையின் அன்பின் சாரத்தையும் ராமரின் பெயரையும் சுமந்து சென்றது. அவருக்கு உண்மையிலேயே தேவைப்பட்டது அவ்வளவுதான்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.